sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சூழலின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சமீபத்தில் நம்ம இந்த youtube சேனல்களில் மாற்று சமுதாய நபர்கள் ஒரு பல்வேறு ஒரு 4-5 youtube வச்சுக்கிட்டு, அதாவது தென் மாவட்டங்களில் முக்குலத்து சமுதாயத்தை மிகப்பெரிய அளவில் ஒருங்கிணைத்து முக்குலத்து இளைஞர்களை எழுச்சியோடு, அதாவது எழுச்சின்னா எப்படின்னா ஒரு சமூக சீர்திருத்த தன்மையோடு குடும்ப உறவுகளை பிணைக்கப்பட்டு குடும்ப உறவுகளின் வாழ்க்கையை மேம்படுத்தப்பட்டு நமது முக்குலத்து இளைஞர்களின் பொருளாதாரத்தில் ஒரு அதிக அளவு முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நமது முக்குலத்து உறவுகளை இணைத்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் மறுமலர்ச்சியும் உண்டாக்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் Esakki Rajaa Thevar அவர்களை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஏன்னா PMT Esakki Rajaa Thevar அவர்களின் அரசியலோட எழுச்சி பொறுக்க முடியாமல் மாற்று சமூக நபர்கள் youtube சேனல்களில் பல்வேறு விதமான ஒரு தற்குறித்தனமான youtube பை போட்டுக்கிட்டு, அதாவது எப்படின்னா வைத்திருச்சல், அவங்களுக்கு வைத்திருச்சல் என்னடா அது தென் மாவட்டத்தில் ஓரளவு இளைஞர்களை ஒருங்கிணைச்சு ஓரளவு முக்குலத்து சமுதாயத்தை மேல் நோக்கி கொண்டு போறாரு, இது சரியில்லையே, இது என்ன பண்றது, அரசியல் அதிகாரத்துக்கு போயிட்டா நாம பிரச்சனை ஆயிருமே, நமக்கு மாட்டிக்குமே அப்படின்னு நடக்கிற மாற்று சமுதாயத்தின் அரசியல் தலைவர்கள் அவர்கள் வந்து அவர்களோட எடுபிடி, இந்த காலை கழுவி சாப்பிட்ற எடுபிடிகளை வைத்து ஒரு சில youtube சேனல்களை வைத்து நடத்துகிற நபர்களை தூண்டி விட்டு அவரை வந்து தரக்குறைவான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி youtube சேனல்களை போடும் நபர்களுக்கும் நாம் அந்த பதிவை போடுறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது சமீபத்தில் youtube சேனல்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது சமூகத்தின் வளர்ச்சிக்கு எந்த பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. மாற்று சமுதாய நபர்கள் அந்தந்த சமுதாயத்தோட வளர்ச்சிக்கு பயன்படுத்துறது இல்லை. அடுத்த சமுதாயத்தில் உள்ளவங்க என்ன பண்றாங்க, அவங்கள எப்படி நம்ம வந்து மட்டம் தட்டுறது, அவங்கள எப்படி வந்து வளர்ச்சி அடைய விடாம செய்யறது அப்படின்றதுல ஒரு முன்னேற்றத்தோட இது போன்ற ஒரு நபர்கள் youtube சேனல்களில் தரக்குறைவாக விமர்சனம் செய்யறது இப்போ வாடிக்கையா இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா PMT மக்கள் பாதுகாப்பு நிறுவன தலைவர் Esakki Rajaa Thevar அவர்களை, அதாவது எப்படின்னா செயல்பட விடாம எப்படியாவது பேசி முடக்கிடலாம், முக்குலத்து இளைஞர்களை வந்து அவர்களின் எழுச்சியை தடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சில தற்கூரிகள் youtube சேனல்களில் வந்து வன்மத்தை பதிவு பண்ணுறது இப்போ வாடிக்கையாக இருக்குது. நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ நம்ம youtube சேனல் வச்சு இப்போ நம்ம சமுதாயத்தில் நிறையா இருக்குது. அதாவது யாருமே வந்து மாற்று சமுதாயத்தை அதுவும் தனிநபரை விமர்சனம் பண்ணுறதில்ல. ரெண்டாவது மாற்று சமுதாய நபர்களை வன்மத்தோடு நம்ம பேசுறதில்ல. ஏன்னா அந்த மாதிரி பழக்கமும் இல்லை. ஆனால் இவர்கள் தொடர்ந்து இது போன்ற ஒரு பதிவுகள் இப்போ சமீபத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து தடுக்கணும். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் மாற்று சமுதாய நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தூத்துக்குடி திருநெல்வேலியில் Esakki Rajaa Thevar அவர்களுக்கு நான் செல்வாக்கு இருக்குது, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பேசிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அது போன்ற நபர்களுக்கு நமது செம்பியநாடு சேதுபதி டிவியின் வாயிலாக நம்ம சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், அதாவது தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்து தலைவர்கள் அனைவரும் PMT மக்கள் பாதுகாப்பு தலைவர் Esakki Rajaa Thevar அவர்களுக்கு ஆதரவோடு இருக்கும். அதே நேரத்தில் டெல்டா மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா Esakki Rajaa தேவருக்கு ஒன்று அப்படின்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காது. அது நம்ம youtube சேனலுக்கும் தெரிஞ்சுக்கணும், மாற்று சமுதாய நபர்களுக்கும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் ஒரு கட்டத்தில் இளைஞர்களை எழுச்சியோடு கொண்டு போகிறாரு, மிக ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அது போன்ற ஒரு அரசியலில் ஈடுபாடோட எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் இளைஞர்களை வந்து முக்குலத்து இளைஞர்களை ஒருங்கிணைக்கிறது மிக சிறப்பான ஒரு சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு மனிதரை மிகவும் தரந்தாழ்ந்து விமர்சனம் பண்ணுறது அது வந்து மிகப்பெரிய தவறான செயல். அதுவும் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்து இளைஞர்களும் சரி அனைவரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது எந்த இடத்துல போய் நிற்கும் அப்படின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சர்ச்சை மீண்டும் மீண்டும் பெருசாகும் போது இது பெரிய கொந்தளிப்பு ஏற்படும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற ஒரு youtube சேனல்கள் தரக்குறை பேசுறத நிறுத்திக்கணும். ரெண்டாவது, நமது அன்பு நண்பர் Esakki Rajaa Thevar அவர்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், நீங்கள் Esakki Rajaa Thevar அவர்கள் வந்து இது போன்ற ஒரு youtube சேனல்களுக்கு நாம் பதில் சொல்லணும், இவங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே இல்லை. ஏன்னா இவர்கள் வந்து உங்கள் வளர்ச்சிக்கு உதவி பண்ணுறாங்க, அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டால் இவ்வளவு வன்மங்கள், இவ்வளவு youtube சேனல்ல இவ்வளவு வன்மங்கள் ஒரு தனிநபரை மையப்படுத்தி வருது அப்படின்னா அந்த நபரோட சமுதாய வளர்ச்சியை தான் நம்ம பார்க்கணும். சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய எழுச்சி அடைஞ்சிட்டு இருக்காருன்றது இவர்களோட வன்மத்தின் மூலமாக உண்மையா நமக்கு நிரூபிக்கப்படுது. அதுதான் உண்மை. அதனால இவர்கள் பேசுறது எல்லாமே Esakki Rajaa Thevar அவர்களின் வளர்ச்சிக்கு உதவுறதுன்னு தான் அர்த்தம். அதனால இந்த youtube பேசும் நபர்களுக்கு வந்து நம்ம சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடணும். ஏன்னு கேட்டா இவர்கள் உங்க வளர்ச்சிக்கு உதவுறவங்க, அதை மனசுல வச்சுக்கணும். ஏன்னா இந்த வன்மத்தோட பதிவுகள் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பதிவுகள் மூலமாக அவரோட வளர்ச்சியை தடுத்துடலாம் அப்படின்ட்டு. இந்த பதிவுகள் தான் அவரோட வளர்ச்சிக்கு உதவி பண்ணுன்றது அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் நாங்கள் கேட்டுக்கிறோம்னா, இந்த வன்மத்தோட பதிவு பண்ற ஒரு நபர்களுக்கு நீங்க அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றிப்பா. ஏன்னா உங்க வளர்ச்சிக்கு விளம்பரமே இல்லாம இவங்க விளம்பரம் தேடி கொடுக்குறாங்கன்றதுதான் உண்மை. ஏன்னா இப்ப youtube சேனல் நம்ம திறக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, Esakki Rajaa Thevar அப்படி இப்படி அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, இளைஞர்கிட்ட இப்படி பேசினாரு, இந்த மீட்டிங்ல இப்படி பேசினாரு, அந்த பேட்டியில இப்படி பேசினாரு அப்படின்னும் போது இப்ப சும்மா இருக்கிற ஒரு பொதுவான நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதை ஓபன் பண்ணி பாக்குறாங்க, என்னப்பா பேசினாரு, என்னப்பா செஞ்சிருக்காரு அப்படின்றது. அப்ப பார்க்கும்போது என்ன நினைக்கிறேன், சரியா தானப்பா பேசியிருக்காரு, சரியா தானே சொல்லியிருக்காரு, இதுல என்ன தவறு இருக்கு, ஏன் இப்படி வன்மத்தோட பதிவு பண்றாங்க அப்படின்னு பொதுவான நபர்களை கூட யோசிக்க வைக்குது. அப்ப யோசிக்க வைக்கும் போது PMT மக்கள் பாதுகாப்பு நிறுவனத்தில் Esakki Rajaa Thevar அவர்களை வந்து வளர்ச்சியை நோக்கி தான் பயணத்தை முன்னிறுத்துது இது போன்ற நபர்களோட வேலை. அதனால இவர்களுக்கு நாம வந்து பதிலும் சொல்ல வேண்டாம், இவர்களை நாம வந்து எந்த ஒரு வார்த்தையும் நம்ம பேச வேண்டாம். ஆமா, ரெண்டாவது இவர்களோட youtube சேனல்ல என்ன கேட்கறாங்கன்னா, வரலாறு இருக்கா வரலாறு இருக்கா அப்படின்றாங்க. நம்ம செம்பியநாடு சேதுபதி டிவியில மறவர்களோட வரலாறு, பாண்டியர்களோட வரலாறு, அனைத்து வரலாறுகளும் போட்டிருக்கோம். ஏன்னா நடுகல்ல இருந்து, அதுல தொல்காப்பியத்திலிருந்து, சிலப்பதிகாரத்திலிருந்து, புறநானூறு, அகநானூறு, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பல்வேறு இலக்கிய இலக்கண நூல்கள்ல எல்லா வரலாறுகளும் போட்டிருக்கோம். அதே மாதிரி தேவர் திருமானார் அவர்களோட வளர்ச்சியும், அவரோட பேச்சு, அவரோட தன்மை, அவர் அனைத்து சமுதாயத்தையும் அரவணைச்சு சென்றது, அதை எல்லாத்தையுமே நாம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட வரலாறுகளை நாம் மையப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தற்கூரித்தனமாக தான் பேசுறது தான் சரி அப்படின்ற மாதிரி ஒரு 2-3 நபர்களை, அதாவது அவர்கள் என்னன்னா மாற்று சமுதாய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அடிவரடியா அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு இவங்க பதிவு பண்றது. அவர்கள் திரைமறைவாக இருந்து இது போன்ற youtube சேனல் நபர்களை ஊக்குவிக்கிறது. ஆனா Esakki Rajaa தேவர்கள் நேருக்கு நேராக களத்துல நிக்கிறோம். அதாவது முக்குலத்து தலைவர்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் நேருக்கு நேராக களத்துல இறங்கி நின்று முக்குலத்து இளைஞர்களை வழிநடத்தி சமுதாயத்துல நாமளும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்ற நோக்கத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மாற்று சமுதாய அரசியல் தலைவர்கள் செய்யக்கூடிய இது போன்ற சதி வேலைகள் இந்த youtube நபர்கள் பேசுறது, இது அனைத்தும் நமக்கு விவரம் புரியுது. அதனால நாம என்னன்னா, முக்குலத்து சமுதாயம் ஒன்றிணைந்திருக்கு, முக்குலத்து இளைஞர்கள் அனைவரும் எழுச்சியோடு இருக்காங்க. Esakki Rajaa Thevar அவர்கள் தென் மாவட்டத்துல மட்டும் தலைவர் கிடையாது, தமிழகத்தில் உள்ள அத்தனை தலைவர்களும் அன்போடு அரவணைச்சு போகக்கூடிய ஒரு நபர். அதனால அவருக்கு ஒரு பிரச்சனைனா தமிழகம் முழுவதும் உள்ள முக்குலத்து தலைவர்களும் சரி இளைஞர்களும் சரி பங்களிப்பாங்க, கொந்தளிப்பாங்க. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டம் வேடிக்கை பார்க்காது. டெல்டா மாவட்டத்தில் முக்குலத்து இளைஞர்கள் ஒன்றிணைந்து இது போன்ற ஒரு தற்குறியான நபர்களை என்ன எப்படி நம்ம அதை சரி பண்ணணுமோ அது மாதிரி பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால Esakki Rajaa தேவர்களை ஏதோ தனிநபர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தேவையில்லாத தற்கொலைகள் இது போன்ற நபர்களை இது போன்ற வேலையை செய்ய வேண்டாம். நீங்க அரசியலை பத்தி பேசுங்க, உங்க சமுதாய வளர்ச்சியை பத்தி பேசுங்க, நீங்க எப்படி வரணும்னு பேசுங்க.
அது பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு எதிர்த்தரமாக இருக்கக்கூடிய நீங்கள் நபர்களை நீங்கள் வன்மத்தோட பேசுறது இது கண்டிக்கத்தக்கது. இது வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் சரியான நேரத்தில் அதுக்கான பதில் எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு கேட்டு வரோம். அதனால் மிகப்பெரிய அளவில் முக்குலத்து இளைஞர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் Esakki Rajaa Thevar வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவர் இது போன்ற வளர்ச்சியை மேலும் மேலும் அவரோட சமுதாய பணியை தொடரணும். இது போன்ற youtube நபர்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு அந்த நபர்களை வந்து காதில் வாங்க வேண்டியதில்லை. ஏன்னா அவர்கள் நமக்கு உதவி செய்கிறாங்கன்றதை மனசில் வச்சுக்கிட்டு பெரிய அளவில் வளர்ச்சி அடையணும்னு கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் PMT மக்கள் பாதுகாப்பு நிறுவனத்தில் Esakki Rajaa Thevar அவர்களுக்கு sembiyanadu sethupathy tv என்றென்றும் உறுதுணையாக இருக்கும். தமிழ் மாநில ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் உறுதுணையாக இருக்குன்றதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். அன்புடன் பசும்பொன் சோழன் என்கிற thanjaiduraisasikumarthevar. நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.